ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் டைமில் தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ போட்டே வந்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த வெயிலில் வந்து கொஞ்சம் வேலை செய்கிறது எதுவுமே வந்து வீடியோலாம் எடுக்கவே முடியல. சென்டருக்கு போயிட்டு வரதுனால வந்து லேட் ஆகிடுறதுனால வீட்டு வேலையை முடிச்சுட்டு அப்புறம் டிஃபன் செய்யக்குள்ள அப்படியே தான் இருக்குது. அதனால் ரொம்ப பெருசாக வீடியோ போட முடியல. இந்த துணியெல்லாம் வந்து காஞ்சி கொண்டாந்து போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் தான் எல்லாத்தையும் நான் மடித்து வைக்கணும். இப்போ காஃபிக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். மற்றவங்க எல்லாமே வெளில வேலை வெளில போயிருந்தாங்க வேலை விஷயமா. சரின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் காஃபிக்கு நான் வந்து பால் வச்சுட்டு இது காயத்துக்குள்ளேயே நம்ம அந்த ஷெல்ஃப் மட்டும் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுடலாமே. எண்ணெய் இதெல்லாம் வைக்கிறது, பொடி இதெல்லாம் வச்சுருப்பேன். அந்த இடமே பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் பேப்பர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். அப்புறம் வந்து பேப்பர்லாம் வந்து நான் செட்டி வச்சேன் காஃபி டீக்கெல்லாம் போடுறதுக்கு. அதெல்லாமே கொஞ்சம் கீழே சிந்தி கிடக்கு. இந்த கோ இது வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் சப்பாத்தி போட்டு அது தனியாக எப்போவுமே டம்ளரில் கொட்டி கொஞ்சம் மூடி வச்சுருந்தேன். அதெல்லாம் எறும்பு எடுத்து பாருங்கள், கோடு கோடாக போட்ட மாதிரி இந்த இடமே ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. சரி, இதை எடுத்துகிட்டு அப்படியே நியூஸ் பேப்பர் வேறு மாற்றி தொடச்சி விட்டுடலாமேன்னு தான் எல்லாம் எடுத்து வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷெல்ஃப்லேயே கொஞ்சம் கண்ணா பின்னான்னு அடுக்கி வச்சுருக்கேன். அங்கேயும் இங்கேயுமா சமையல் இருக்கிறதுனால இது சரியாக நான் வந்து என்னால் மெயின்டைன் பண்ணவே முடியல. சரி, எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிற டைமில் நம்ம இதை வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு தான் நான் வந்து இதை எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து அடுக்கிட்டு நான் திரும்ப வீடியோவில் காமிக்கிறேன். நமக்கு கிடைக்கிற ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நான் இந்த மாதிரி தான் என்னோடய வேலையை வந்து செஞ்சுப்பேன். அதுவும் இந்த வெயில்னால நம்மளால் தொடர்ந்து வந்து வேலையுமே செய்ய முடியல. வீட்டுக்கு வந்தால் நம்ம சத்தமே உட்காரலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெயிலில் வந்து நமக்கு ஃபேன் இல்லாமல் எங்கேயுமே இருக்க முடியல. மாடிக்கு போனாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோவா காற்றடிக்கலை, இப்படியே தான் இருக்குது. எல்லாருக்குமே இப்படி தான் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து இதை தாண்டி தான் வரணும். அதுக்கு வந்து லெமன் ஜூஸு இதெல்லாம் மோர், அப்புறம் இந்த மாதிரி சாதமே வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் நம்ம வந்து சாம்பார் இதெல்லாம் வந்து கூட்டு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா காரக்குழம்புலாம் வைக்காமல் கொஞ்சம் உடம்ப வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த வெயில்னாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் செரிமான கோளாறு கூட நமக்கு வரும். ஏன்னா வந்து நம்ம கன்னா பின்னான்னு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா மசாலா ஐட்டம் இந்த மாதிரி புளிப்பு ஐட்டம் ரொம்ப எடுத்துக்காமல் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா, அதாவது தயிர் சாதம் இந்த மாதிரி ஆப்பம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் அந்த மாதிரி தான் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்றோம். அப்புறம் வந்து ராகி கூழ், கம்மங்கூழ் இந்த மாதிரிலாம் கூட எடுத்துக்கிறது தான். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் சாப்பிட்லாம். நாங்கள் வந்து அப்புறம் நெல்லிக்காய் இதெல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு அது மாதிரி ஜூஸ் ஐட்டம், பீட்ரூட்டு ஜூஸு இந்த மாதிரி தான் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். லெமன் ஜூஸு எப்போதும் எல்லோர் வீட்லையும் சாப்பிட்றது தான். முடிஞ்சவங்க ஹெல்த்தியாக வேணும்னா நம்ம வேறு என்ன காய்கறி பழம் அதெல்லாம் கூட நம்ம வந்து கேரட் ஜூஸு இதெல்லாம் கூட ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அடுக்கி வச்சுட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அடுக்கிட்டேன். டப்பாலாம் வந்து நம்ம அங்கேயும் சென்டர்லேயே வந்து கிச்சனில் சமைக்கிறதுனால அங்கேயும் இங்கேயுமா இருக்கிறதுனால கொஞ்சம் பொருள்லாம் மாறி மாறி தான் இருக்குது. ஷெல்ஃப்லாம் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது.
நான் இதை செய்யும்போதே இந்த ஜன்னலையும் வந்து அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அது ஒரு தனி வேலையாக எடுத்து செஞ்சால் நமக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால் நான் இதை க்ளீன் பண்ணும்போதே அப்படியே பெயிண்ட் ப்ரஷ்ஷாலே நான் அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இது ஜன்னல் பக்கம் வந்து நம்ம பொங்கல் அப்போ வாங்கி பானைக்கு கட்டுவோம் இல்லையா மஞ்சள், அது வந்து காஞ்சி இருக்குது. அது என்ன செய்யணும்னு தெரியல, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அது இறைச்சி பூசவும் முடியல, ரொம்ப வந்து நல்லா கல் மாரி காஞ்சிடுச்சு. அதனால் அது அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து ஒரு டப்பாலையாக போட்டு வைக்கணும். இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா விம் போட்டு துடைச்சிட்டு இந்த இடத்துல நம்ம எப்படி செஞ்சாலுமே எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக சேர்ந்துருது. இப்போ நான் இதை ஏன் காட்டுறேன்னா, இது வந்து இந்த பெயிண்ட் கடையெல்லாம் வந்து இந்த மாதிரி விற்கும். பட்டி தகடுன்னு கேட்டோம்னா கொடுப்பாங்க. பெயிண்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து முன்னாடி இதை சுரண்டிட்டு தான் வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு பெயிண்ட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாக தெரிஞ்சதுனால நான் இதை வந்து இப்போ பார்க்குறதுக்கே எங்கள் நாங்கள் போட்டிருக்க கல் வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால அது தெரியல. நல்லா கூர்ந்து பார்த்தோம்னா நமக்கு சாதாரணமாக தெரியும். இது அதனால தான் நான் இதை வந்து சுரண்டி இதை எடுத்திருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு இது வாங்கி வச்சு நம்ம அழகாக இந்த மாதிரி சுரண்டி எடுத்துடலாம், ஈஸியாகவும் இருக்கும். விம்மோ வேறு என்ன நம்ம லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதை தெளித்து விட்ட மாதிரி நல்லா போட்டுட்டு இப்படி தீர்த்தனாலே போதும், அப்படியே வந்துடும். நான் இப்போ அப்படி தான் எடுத்துகிட்டு அது வீடியோவில் காமிச்சா ரொம்ப பெருசாக வரும், அப்புறம் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே செய்யவும் சிரமமாக இருந்ததுனால அப்படியே வந்து சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்போதும் போல் எடுத்துகிட்டு நான் நியூஸ் பேப்பர் தான் போட்டு இப்படியே அடுக்கி வச்சுட்டேன். ரொம்ப பெருசாக மாடலெல்லாம் வந்து அடுக்கி வைக்கல, நம்ம க்ளீனாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால் டக்குன்னு எடுத்துகிட்டு நமக்கு கிடைக்கிற டைமில் செய்யணுன்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம் தான். இந்த டைல்ஸும் அப்படியே லைட்டாக வந்து நான் தெளித்து விட்டுட்டு விம்மை அப்படியே தடவி நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். துணியால் தான் வந்து துடைச்சேன், வேறு ஒன்றும் பெருசாலாம் அதை பட்டி தகடெலாம் நான் தேய்க்கல. இங்கெல்லாம் வந்து அவ்வளோவா எனக்கு ஆயில் கரெல்லாம் இருக்காது, இந்த ஓரம் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நான் அதை மட்டுமே இதால் சுரண்டி எடுத்துகிட்டு அப்படியே துடைச்சிட்டு இது மாதிரி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே உங்களுக்கு கிடைக்கிற டைமில் நமக்கு வந்து சம்மர் நேரமாக தான் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப நேரம் நின்று வேலை செய்யறது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வேலைன்ற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.